சிவகங்கை மாவட்ட திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் சார்பில் ஏழாம் நாள் இன்றைய தினம் முன்னாள் அமைச்சர் மாநில இலக்கிய அணி செயலாளர் தென்னவன் அவர்களின் தலைமையில் காரைக்குடி நகர்மன்ற தலைவர் சே முத்துத்துரை, நகர்மன்ற துணைத் தலைவர் நகர திமுக செயலாளர் குணசேகரன் முன்னிலையில் நான்காவது வட்ட நகர்மன்ற உறுப்பினரும் பொதுக்குழு உறுப்பினருமான தெய்வானை இளமாறன் அவர்கள் இன்றைய தினம் நீர்மோர், தர்பூசணி பழங்கள் போன்றவற்றை வழங்கினார்கள். நிகழ்வில் நகர்மன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன், துரை நாகராஜன், மைக்கேல், முகமது சித்திக், மேனா பழனியப்பன், கலா காசிநாதன், நாச்சம்மை, சிவாஜி ராணி, சேட் திவ்யா சக்தி, சாக்கோட்டை ஒன்றிய துணைச் செயலாளர் சத்யா ராஜா, நகர திமுகவை தலைவர் சன் சுப்பையா, துணைச் செயலாளர் உதயம் ராசு, முன்னாள் இளைஞர் அணி அமைப்பாளர் ஆர் கே பி முனீஸ்வரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணைத் தலைவர் காரை சுரேஷ் விழாவினை ஏற்பாடு செய்திருந்தார்.
நீங்க பார்த்து கொண்டு இருப்பது காரை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.